Hi viewers, அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள் மனோகர் டிராவல்ஸ் ஃப்ரம் ஈரோடு.
நல்ல கணபதியை நாம் காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லரிய. தும்பிக்கையோனை தொழுதால் வினை தீரும் நம்பிக்கை உண்டே நமக்கு. அருள்மிகு விநாயகப் பெருமானுடைய திருவடிகளை வணங்குகின்றேன். ஆடி பதினெட்டு வரைக்கும் ஒரு தள்ளுபடி விலையை அறிவித்திருக்கின்றோம். அது ஏற்கனவே நம்முடைய Ungal Bhavani யூடியூப் சேனலில் சொல்லியிருக்கோம். இப்போ என்ன செய்திருக்கோம்னா, பல பேருக்கு கொண்டு போய் வைக்கிறதுக்கு இடம் இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் தள்ளுபடியை சேர்த்தி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதன்படி எங்களிடத்திலே ஆடி பதினெட்டு வரைக்கும் முன்பதிவு செய்பவர்களுக்கு விநாயகர் சிலை விலையிலிருந்து பத்து சதவீதம் தள்ளுபடியும், எங்களோட பணம் இருக்கிறது, நாங்கள் பணத்தை கொடுத்து நாங்கள் இங்கேயே வைத்துக் கொள்கிறோம், எங்களுக்கு தள்ளுபடி சேர்த்து கொடுங்கள் என்பவர்களுக்கு இருபது சதவீதமும், உடனடியாக டெலிவரி எடுப்பவர்களுக்கு விலையிலே இருந்து முப்பது சதவீதம் தள்ளுபடி செய்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Okay, bye. Okay, bye. Bye bro, thank you.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
எந்த ஊர்ல வந்திருக்கீங்க?
அண்ணா நாங்கள் கோயம்புத்தூர் பட்டணத்துலேருந்து வந்திருக்கோண்ணா.
பட்டணத்துல வந்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
நீங்கள் எவ்வளோ வருஷமாக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிட்டு இருக்கீங்க?
அண்ணா நாங்கள் இது இருபத்தி மூணாவது வருஷம் கொண்டாடுறோங்கண்ணா. எங்களுக்கு சீனியர்ஸ் பெரியவங்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
விநாயகர் சதுர்த்தி கொண்டா ஓகே,
அதை தொடர்ந்து நாங்களும் இப்போ பண்ணிட்டு இருக்கோம். இது இருபத்தி மூணாவது வருஷம்.
இருபத்தி மூணாவது வருஷம்.
ஆமாங்க.
ஓகே, நீங்கள் நம்ம விநாயகர் கைவினை தொழிலகத்துலேருந்து எவ்வளோ வருஷமாக நீங்கள் சிலை எடுத்துகிட்டு இருக்கீங்க?
நான் கடந்த ஒரு ஆறு ஏழு வருஷமாக நாங்கள் இங்கே தான் ரெகுலராக எடுக்கிறோம்.
Okay okay
first கோயம்புத்தூரில் எடுத்துகிட்டு இருந்தோம். அது ரொம்ப எங்களுக்கு ஒரு எக்ஸ்பென்ஸ் ஜாஸ்தியாக இருந்துச்சு.
ஓகே
அதுக்கப்புறம் ஒரு இன்னொருத்தர் அறிமுகத்தில் ஐயா அறிமுகமானார்.
okay okay
ஐயா வந்து இதை வந்து இது ஒரு தொழிலாக பண்ணாமல் இது ஒரு சேவையாக பண்ணிகிட்டு இருக்கிறங்காட்டி அது எங்களுக்கு பிடிச்சி போய் நாங்கள் கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டராக இருந்தாலும் அலைச்சலை பார்க்காம வர்றோம்.
சிரமம் பார்க்காம வந்துடுறீங்க.
அதே மாதிரி அவரும் எங்களுக்கு வந்து இது தொழிலாக பார்க்காம பணத்தெல்லாம் பார்க்காம பழக்கத்துக்காக அவருக்கு என்ன பண்ணுறதோ அதுலேருந்து எங்களுக்கு பண்ணி கொடுக்குறாரு, பண்ணுறாரு.
ஒரு சேவையாக அதை பண்ணுறாரு வந்துட்டு.
ஆமாண்ணா.
ஓகே, கண்டிப்பாக. நம்ம விநாயகர் கைவினை தொழிலத்தில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ஆனால் ரெஸ்பான்ஸ் தான்ண்ணா.
ரெஸ்பான்ஸ்.
அதாவது ஒரு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருவாங்க, இது இது இந்த இந்த சிலை வந்துருச்சு, இந்த தேதியில் வந்துருங்க.
ம் ஆனால் இப்போ நம்ம கைவினை தொழிலை பார்த்தீங்கன்னா நிறையா சிலை இருக்குது வந்துட்டு.
ஆ ஆ
ஸோ இதில் பர்டிகுலராக நீங்கள் ஏன் அந்த சிலை எடுத்தீங்கன்னு ஒரு காரணம், இன்னொன்று வந்து நீங்கள் இந்த நான் அந்த சிலையில் உங்களுக்கு என்ன விஷயம் அட்ராக்ட் பண்ணுது அப்படிங்கிறத பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்கள்.
ஆ ஆ ஆ இப்போ என்ன காரணம்னா, நம்ம ஒரு ஒரு டைம்லேயும் ஒரு சிங்கம் வச்ச விநாயகர், புலியில இருந்த விநாயகர், மான்ல இருந்த விநாயகர், பசு மாட்டுல இருந்த விநாயகர்னு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுட்டு இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த தலையில பார்த்தீங்கன்னா விநாயகரோட தலையில பெருமாள் இருக்குது.
ஓகே
அது நாங்கள் இது நாள் வரைக்கும் பார்த்ததில்ல. இது புது மாடலாக இருந்துச்சு. சரி, அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே, இது வரைக்கும் நம்ம அதை வச்சது இல்லையேங்கிறதுக்காக தான் இப்போ நாங்கள் அதை செலக்ட் பண்ணியிருக்கிறோம். வேறு எங்கேயுமே நாங்கள் பார்த்த இடத்துல எங்கேயுமே இந்த டிசைன் நாங்கள் பார்க்கல.
ஓகே
இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் இங்கே தான் கிடச்சிது.
ஓகே ஓகே. இது நம்மளது வந்து ஆஃபர் சொல்லியிருந்தாங்க அந்த இப்போ போட்டிருந்தது.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபராக தான் நீங்கள் இந்த சிலை எடுத்திருக்கீங்க.
ஆ அதான் எங்களுக்கு வந்து எப்போவுமே வந்து அவர் நாங்கள் பெஸ்ட்டாக தான் ஐயா எப்பவுமே பண்ணி கொடுப்பார். நான் அவங்கக்கிட்ட பேரமே பேச வேண்டியதில்லை.
ஓகே ஓகே,
வருவார், நாங்கள் எங்களுக்கு இது பிடிச்சிருக்குதுங்க ஐயான்னு சொல்லுவோம். எங்களுக்கு பெஸ்ட்டாக அவரே பண்ணி கொடுத்துருவார். நாங்கள் அவர் சொல்கிறத கொடுத்துருவோம். ஏன்னா நாங்கள் அந்த அளவுக்கு பேசாத அளவுக்கு தான் அவர் எங்களுக்கு வெளியே சொல்லுவார், பண்ணுவார்.
உங்களுக்கு அந்தளவுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க எல்லாமே வந்துட்டு.
ஆமாம்,
நம்மளோட பெயிண்டிங் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம விநாயகர் கைவினை
பர்ஃபெக்டாக இருக்கும்ண்ணா. அதாவது எந்த கலரும் போகாது. நாங்கள் இது முன்னாடியே எடுத்துகிட்டு போயிடுவோம்.
ஓகே,
ஒரு மாதம் கழிச்சு தான் நாங்கள் வைக்க போகிறப்பவும் இதே பர்ஃபெக்ஷன் இருக்கும்.
உங்களுக்கு அப்படியே. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு விநாயகர் கைவினை தொழில்.
அதிலலாம் எந்த ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
மிக்க நன்றி. நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்து சிரமப்படாமல் அந்த சிலையை எடுத்துகிட்டு போனதுக்கும், நீங்கள் வருட வருடம் இதே போல் இதே போல் நீங்கள் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
விநாயகர் கைவினை தொழிலகத்தின் சார்பாகவும் Ungal Bhavani யூடியூப் சேனலும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
ரொம்ப நன்றி.
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்பில் நம்ம சொன்ன மாதிரி நம்ம விநாயகர் கைவினை தொழிலகத்தில் உங்களுக்கு அடிஷ்னலாக சில விஷயங்கள் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க ஆமாம்.
துணை விநாயகர் அண்டு கவர் போட்டு கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க வந்துட்டு?
ஆனால் அதாவது ஏற்கனவே வந்து அவர் சிலையிலேயே வந்து மேக்ஸிமம் என்ன பண்ணணுமோ எங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஓகே
இருந்தாலும் வேறு இல்லை மற்ற பல்லக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா துணை விநாயகர் ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம், கவரும் ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் கிட்டத்தட்ட சார்ஜ் பண்ணி தான் மற்ற பக்கமெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் இவங்க வந்து அதை வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்டு முதலே சொல்லிட்டாங்க, உங்களுக்கு எங்ககிட்ட வாங்குனீங்கன்னா இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க.
ஓகே,
சொன்னபடியும் பண்ணி கொடுத்துட்டாங்க.
இது முற்றிலும்
பாருங்க, கையில் இருக்கிற துணை விநாயகர் வாங்கிட்டோம். பின்னாடி ஃபுல்லாக விநாயகர் கவர் ஒன்றும் ஆகாது.
இது மழையே பெஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேஃபாக கொண்டு போகலாம்.
ஒரு மா ஏன்னா நாங்கள் இன்னும் ஒரு மாதத்துக்கு வச்சு பண்ணுறங்கிற போது இது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பாக
பணத்தை விட இதை நாங்கள் தேடி எங்கே வாங்குறதுன்னு எங்களுக்கு தெரியாது. அவங்களே வாங்கி எங்களுக்கு வாங்கி சைஸ் போட்டு கொடுக்குறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாக இந்த சிலைக்கு ஏற்ற மாதிரி வாங்குறதுக்கு சிரமம். சந்தோஷம். ஓகே
எப்படி எங்களுக்கு ஐயா ஃபுல் சப்போர்ட் பண்ணாரோ அதே மாதிரி இங்கே கருப்புசாமி அண்ணனும் எப்போ வந்தாலும் சந்தோஷமாக பேசுவார், சிரித்து சொல்லுவார். வாட்ஸ்அப்பில் என்னென்ன சிலை வந்திருக்குன்னு அனுப்புவார். எல்லா தகவலும் சொல்லி எல்லா சிலையும் காமிச்சு நல்லா கைட் பண்ணுவார். அவருக்கும் நன்றி.
ஓகே. எங்களுக்கு வந்து பெஸ்ட்டு வந்து நீங்கள் ரெஸ்பெக்ட் நல்லா கொடுக்குறாங்க உங்களுக்கு எல்லாத்துக்கும்.
ஆமாம், அதான் இப்போ உள்ளே வந்ததுலேருந்து போனது வரைக்கும் அது வந்து ரிலேஷன் மாதிரி தான். நம்ம வரவேற்கிறது எங்களுக்கு ஸ்வீட் கொடுத்தா வரவேற்பாங்க எங்களை.
கண்டிப்பாக.
ஸ்வீட் கொடுத்து அனுப்புவார்.
அந்த மாதிரி. ஆமாம், கொடுத்து தான் அனுப்புவார்.
அதேமாரி ஸ்வீட் கொடுத்து தான் அனுப்புறது வந்துட்டு. கண்டிப்பாக
எங்களை வந்து என்கேஜாகவே தான் வச்சுருப்பார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பொதுவான விஷயத்தை சொல்லுவார், இதையும் தாண்டி எப்படி இருக்கணும் என்ன ஏதுன்னு சொல்லுவார். இன்னொன்று இங்கே சிலையை எடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து எங்களுக்கு சென்டிமெண்ட்டாக எங்கள் கூட இருக்கிற பசங்களுக்கெல்லாம் அப்பப்போ ஒரு ஒரு வருஷம் வரும்போது புது புதுசாக நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகுது.
ம் திருமணம் நடக்குது வந்துட்டு இந்த வருஷம் இவருக்கு ஆகட்டும் வந்துட்டு.
கல்யாணம் நடக்கும்.
ஆமாம், இந்த வருஷம் இவருக்கு ஆகணும்னு நாங்களாம் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும்.
கண்டிப்பாக விநாயகர் அருளால் நடக்கணும்னு நாங்களாம் வேண்டிக்கிறோம் வந்துட்டு. Thank you.
ரொம்ப நன்றி.
இந்தாங்க. இன்றைக்கு மிக மகிழ்ச்சியாக நான் இருக்கின்றேன். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு விநாயகர் சிலை எடுத்து கொண்டு சென்ற பல விநாயகர் சிலை இருக்கின்ற அன்பர்கள் ஒரு கருத்தினை என்னிடம் பகிர்ந்து கொண்டார்கள். நம்முடைய ஸ்ரீ விநாயகர் கைவினை தொழிலகத்திலே இருந்து விநாயகர் சிலை எடுத்து அவர்கள் பகுதியிலே பூஜை செய்தால் அந்த பகுதியிலே அவர்கள் வேண்டுகோள் படி பல பேருக்கு ஒவ்வொரு ஆண்டும் அடுத்த ஆண்டு விநாயகர் சதுர்த்திக்கு முன்னால் திருமணம் நடைபெறுகிறது என்கிற கருத்தினை சொல்றது மற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன் என்பதை உங்களிடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தம்பி எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
இறங்க புளியம்பட்டிண்ணா.
புளியம்பட்டி, ஈரோடு.
ம், ஈரோடு தாண்ணா.
ஓகே. நீங்கள் எத்தனை வருஷம் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடி இருக்கீங்க?
இது ஒரு பதினெட்டு வருஷமாண்ணா.
பதினெட்டு வருஷமாக கொண்டாடிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த எந்த வருஷம் தான் விநாயகர் கையில் தொழிலை எடுத்துருக்கீங்களா சிலை? இந்த ஓகே.
ஆமாண்ணா.
சிலையோட உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக பிடிச்சது, என்ன விஷயம் அப்படிங்கிறது என்ன வந்துட்டு?
இது கலர் நல்லா இருந்துச்சு, பெஸ்ட்டு ப்ரைஸாக இருந்துச்சு.
ம்
மற்ற இடத்துலலாம் ஜாஸ்தியாக இருந்தாங்க, இங்கே கம்மியாக இருந்துச்சு.
ம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு இந்த.
ஆ, பிடிச்சிருந்துச்சி சில, அதனால் எடுத்தோம்.
ஓகே. நீங்கள் டெலிவரி எடுத்துட்டீங்க நீங்கள் வந்துட்டு.
ஆ, எடுத்துகிட்டு வந்தோம்.
ஓகே தம்பி. சரி, எல்லாருமே விநாயகர் சதுர்த்தி நல்லா செலிப்ரேட் கொண்டாடுங்க, வருஷம் வருஷம் கொண்டாடுங்க.
ஆ சரிங்கண்ணா.
வாழ்த்துக்கள்.
ஆ சரிங்கண்ணா.
நன்றி
ஆ நன்றி.
தம்பி. வணக்கம்.
வணக்கண்ணா.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
கோயம்புத்தூர்லேருந்து.
கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கீங்க. என்ன இந்த பின்னாடி இருக்கிற சிலை தான் எடுத்திருக்கீங்களா?
ஆமாண்ணா.
ஓகே. நீங்கள் எத்தனை வருஷமாக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிட்டு இருக்கீங்க?
நான் பத்து வருஷமாக கொண்டாடிட்டு
பத்து வருஷமாக கொண்டாடிட்டு இருக்கீங்க. ஓகே. நீங்கள் எப்படி தகவல் கண்டுபிடிச்சிங்க வந்தீங்க வந்துட்டு?
நான் யூடியூப்பில் பார்த்தேண்ணா.
உங்கள் பவானிண்ணா.
Okay, right. வந்துட்டு ஸோ ஓகே, உங்களுக்கு சிலை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்குண்ணா.
இப்போ நம்மள விநாயகர் கைவினை தொழிலகத்தில் நீங்கள் சிலை எடுத்திருக்கீங்க. இந்த சிலையில் உங்களுக்கு ஸ்பெஷலாக பிடிச்ச விஷயம் அப்படின்னு என்ன சொல்கிறீங்க? இந்த ஸ்பெசிஃபிக்காக என்ன விஷயங்களை பிடிச்சது?
ப்ரைஸ் பெட்டராக இருக்குண்ணா.
ப்ரைஸ் பெஸ்ட்டாக இருக்குது. பெயிண்டிங் வைஸ் உங்களுக்கு எப்படி இருக்குது வந்துட்டு?
பெயிண்டிங் நல்லா தாண்ணா பெயிண்டிங் நல்லா.
ஓகே, நீங்கள் அடிஷ்னலாக வந்து நம்ம விநாயகரில்
அடிச்சு அதான் விநாயகர் அந்த இது இந்த அது ரூப் மறைக்கிறது கவர் எல்லாம் நீங்களே கொடுத்துட்றீங்க, ஃப்ரீயாக கொடுத்துட்றீங்க.
கவர் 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 வந்து அடிஷ்னலாக பண்ணி கொடுக்குறாங்க. மற்ற இடத்தோட உங்களுக்கு பெட்டராக தோணுது அந்த கவர் விஷயம் அது எல்லாமே வந்துட்டு.
ஆ ஆமாண்ணா, கவர்.
மற்றும் அதில் நம்மகிட்ட துணை விநாயகரும் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் சிலை எடுக்கும்போது கொடுப்பாங்க. ஓகே, நல்லபடியாக மறுபடியும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுங்க வருஷம் வருஷம். வாழ்த்துக்கள் தம்பி. வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
திருப்பூர் கேவி நகர்லேருந்து வந்திருக்கோம்.
திருப்பூர். ஓகே, நீங்கள் நீங்கள் விநாயகர் கைவினை தொழிலகத்தில் எவ்வளோ நாளாக சிலை எடுத்துகிட்டு இருக்கீங்க?
அண்ணா அஞ்சு வருஷமா எடுத்துட்டு இருக்கோம்.
அஞ்சு வருஷமா எடுத்துட்டு இருக்கோம்.
அஞ்சு வருஷமாக எடுத்துகிட்டு இருக்கீங்க.
அஞ்சு வருஷம் எடுத்துட்டு
ஓகே, இங்கே வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னா விநாயகர் கைவினை தொழிலகத்தில்
பெயிண்டிங் பெயிண்டிங்கு
பெயிண்டிங் சூப்பரா
பெயிண்டிங்.
பெயிண்டிங்கு அப்புறம் வந்து இந்த கண்ணோட ஷேடு, அப்புறம் நம்ம சிலையோட அந்த ஃபேஸு, இது எல்லாமே வந்து அட்ராக்டிவாக இருக்குது.
ம் அட்ராக்டிவாக இருக்குது வந்துட்டு.
அட்ராக்டிவாக இருக்குது, பார்த்தோன்னே பிடிக்கிது.
ஓகே ஓகே, இப்போ நீங்கள் இன்றைக்கி வந்தீங்க, வந்த உடனே சிலை எடுத்துட்டீங்க.
நல்லா ஸோ வந்து இங்கே வந்தோடனே இதை வந்து பார்க்கலாம் இல்லைண்ணா, ஒரு டைம் தான் எல்லாரும் எல்லாருமே ஒரு டைம் தான் பார்த்தோம்.
ம் ம் ஓகே ஓகே.
பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. அது வந்து அட்வான்ஸ் போட்டோம்.
நீங்கள் எங்கள் ஊரில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்கீங்க இந்த மாதிரி பசங்கள்லாம் வந்துட்டு?
இந்த மாதிரி பசங்க வந்து இன்னொரு பத்து பேர் இருக்காங்கண்ணா இங்கே எல்லாமே.
மொத்தமாக ஒரு இருபது முப்பது பேர் இருப்பீங்க இருப்பீங்க.
இருபது பேர் இருப்பீங்க.
ஓகே ஓகே. நீங்கள் எவ்வளோ எத்தனை வருஷமாக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிட்டு இருக்கீங்க?
அண்ணா இதோட பன்னெண்டாவது வருஷம்ண்ணா.
பன்னெண்டாவது வருஷம்.
பன்னெண்டாவது வருஷம்.
ஓகே ஓகே, பரவாயில்ல. ஒரு அடிஷ்னலாக கூட வந்து சில விஷயங்கள்லாம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே இந்த கவர் பண்ணி கொடுக்குறோம், வினா துணை விநாயகர்லாம் கொடுக்குறேன்னு இருக்காங்க.
ஆமாண்ணா. ஆமாம் ஆமாம், துணை எல்லாம் எல்லாம்
ஸோ அதுக்கு உங்களோட எப்படி இருக்குது? இந்த மாதிரி போன வருஷத்தோட இந்த வருஷம் ஒவ்வொன்றும் அட்வான்ஸாக பண்ணிட்டு தானே இருக்காங்க.
அட்வான்ஸாக பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் டிஸ்கவுண்ட் இருக்குது எல்லாமே.
அது போக டிஸ்கவுண்ட்டும் பண்ணி தரானா.
ஓகே, உங்க நீங்கள் புக் பண்ணியிருக்கீங்க இன்றைக்கி இந்த?
ஆமாம், புக் பண்ணியிருக்கோண்ணா.
ஓகே ஓகே. ஸோ பாருங்கள், நீங்கள் இந்த மாதிரி புக் பண்ணலாம் தனியாக டென் பர்சன்ட் சொல்லியிருப்பாங்க.
ஆமாம், டென் பர்சன்டேஜ்
அதில் வந்து நீங்கள் டெஸ்பேச் பண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தால் தேர்ட்டி பர்சன்டேஜ். இது எல்லாமே ஆடி பதினெட்டு வரைக்கும் தான் வந்துட்டு.
தேர்ட்டி பர்சன்டேஜ். ஆமாம் ஆமாண்ணா, ஆடி பதினெட்டு சொன்னாங்க.
விநாயகர் சதுர்த்தி வந்து எல்லாமே நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள்.
ஓகே,
வருட வருடம் இதே மாதிரி வாங்க, நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். மேலும் நல்லா அப்கமிங் நல்லா பண்ணுறதுக்கு வாழ்த்துக்கள்.
சரி.
ஹாய் வியூவர்ஸ், அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். Manohar travels from Erode.